ஓம் நமச்சிவாய. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளை பற்றியும் ரமண பகவானை பற்றியும் எழுதப்போவதாக கூறி, சாமி அந்த மகான்களை பார்த்திருக்கா என்று கேட்டேன். அவங்கள பத்தி தெரியணும்னா தபோவனம் போய்யா என்று கூறினார் அவர். சாமியார் எந்த இடத்தை குறிப்பிடுகிறார் என்பது அந்த கணம் எனக்கு புரியவில்லை. 2 நாட்கள் கழித்துத்தான் அவர் திருக்கோயிலூர் தபோவனத்திலுள்ள ஞானானந்தகிரி சுவாமிகளை குறிப்பிட்டிருக்க வேண்டும் என்பது புலனாயிற்று. தபோவனம் சுவாமிகளை நான் 6 மாதங்களுக்கு முன்னர்தான் முதன்முறையாக தரிசிக்கும் பாக்கியம் பெற்றேன். பூண்டி சாமியார் மீண்டும் அவரிடம் என்னை போகச் சொல்கிறார். ஒரு நாள் பூண்டி சாமியாரிடம், ஸ்ரீ காமகோடி சங்கராச்சாரியாரை தெரியுமா என்று கேட்டேன். கரண்ட்டு, மோட்டாரு, பம்பு செட்டு எல்லாத்துக்கும் சங்கராச்சாரி தான் கண்ட்ரோல் தெரியுமா என்று பதிலுக்கு என்னிடம் கேட்டார் அவர். அந்த சமயத்தில் சாமியார் என்னவோ பேசுகிறார் என்று நினைத்தேன். ஆனால் அந்த வார்த்தைகளை பற்றி நினைக்க நினைக்க எனக்கு சாமியாரின் பரிபாஷை தெளிவாக புரிய ஆரம்பித்தது. நாட்டில் தெய்வ பக்தி வளரவும் ஆத்திகம் தழைக்கவும் ஆன்மீகம் சிறக்கவும் ஸ்ரீ காஞ்சி பெரியவர்கள் ஆற்றி வரும் தொண்டு அனைவரும் அறிந்ததே. தமது தவ வலிமையால் பாரதமெங்கும் ஆன்மீக மின்சாரத்தை பாய்ச்சி வருகிறார் சுவாமிகள். மறைந்து வரும் நமது வேத நெறியையும் புதைந்து கிடக்கும் புராதன கலை சிறப்புகளையும் தமது ஆன்மீக சக்தியால் மீண்டும் வெளிக்கொண்டு வருகிறார். அதனால் தார்மீக வெள்ளம் பாரதமெங்கும் பாய்கிறது, பாரெங்கும் சாந்தி பயிர் தழைக்கிறது. இந்த உண்மையைத்தான் பூண்டி சாமியார் தமக்கே உரிய உதாரணத்தால் விளக்கியுள்ளார் என்று எனக்கு தோன்றுகிறது. அருணாச்சல மகிமை முதல் கட்டுரை வெளியானதும் விகடன் இதழை எடுத்துச் சென்று பூண்டிச்சாமியாரின் மலரடிகளில் வைத்து ஆசி கோரினேன். அருணாச்சல மகிமையை பற்றி எழுதறேன், அது நல்லபடியாக முடியும், உங்க அனுகிரகம் இருக்கணும் சாமி என்றேன். என்ன ஐயா அருணாச்சல மகிமை? 12 14 கொடுத்தா அருணாச்சல புராணம் கிடைக்குது, வாங்கி படிச்சா போச்சு என்றார். அதை படிச்சுக்கிட்டு தான் வரேன் சாமி என்றேன் நான். ஏட்டுச் சொரக்கா கறிக்கு உதவாதையா என்றார் சாமியார். புஸ்தகமும் படிக்கிறேன், எல்லா இடங்களுக்கும் நேரிலே போயும் பார்க்கிறேன். படித்தது பார்த்தது எல்லாம் எனக்கு விளங்கி அதை நான் எழுதி அது மற்றவங்களுக்கும் புரிஞ்சு அதனால நன்மை ஏற்படுற மாதிரி நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் என்று உளமாற வேண்டினேன் நான். அதெல்லாம் 4 யுகத்து கதை.
தெரிஞ்சுக்க, அதுவே செய்யுள் தான் முக்கியம். என்ன ஐயா நான் சொல்றது என்றார் சாமியார். நான் கை கட்டி நின்று அந்த சித்த புருஷரின் அருள் உபதேசத்தை பயபக்தியுடன் கேட்டுக்கொண்டேன். என்னுடன் பேசிக்கொண்டிருந்த போது சாமியார் பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதம் கொடுத்து கொண்டே இருந்தார். கீழே சிந்திய விபூதியும் குங்குமமும் பிரித்து வைக்கப்பட்டிருந்த அருணாச்சல மகிமை தொடக்க கட்டுரை படங்களின் மீது விழுந்திருப்பதை கண்டேன். உள்ளம் மகிழ்ச்சியால் பொங்கியது. அண்ணாமலையாரின் ஆலய கோபுரங்களில் பூண்டி சாமியார் விபூதி குங்கும அபிஷேகம் செய்துவிட்டார். அருணாச்சல மகிமை சிறக்க பூண்டி சாமியாரின் பரிபூரண ஆசியும் கிடைத்துவிட்டது. அன்று அவரிடம் விடை பெற்றுக் கொள்வதற்கு முன், சாமியாரை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்காங்க, எனக்கு தெரியப்படுத்தினா எழுதலாம்னு பார்க்கறேன் என்றேன் நான். சொல்ல முடியாது என்றோ சொல்லுகிறேன் என்றோ சாமியார் கூறவில்லை. சரி போய் வா என்று மீண்டும் வரும்படி கூறி விபூதி பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். மகிமை தொடரும்.